பிணைமுறி ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்ய முடியாது, கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கை குறித்தும் அமைச்சர் விஜித ஹேரத் சபையில் அறிவிப்பு என்பது பிரதான செய்தியாக இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்படிக்கை காய்ச்சல் முன்னர் பாராளுமன்றத்தை கூட்டி சர்வதேச பிணைமுறை பிரேரணைகளில் திருத்தங்களை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சி கேட்டுக்கொண்டுள்ள போதும் அதனை தற்போது செய்ய முடியாது, அதற்கு போதுமான காலம் இல்லை. அதனால் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளுக்கு அமைய சர்வதேச பிணைமுறை நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்று உரிய காலப்பகுதிக்குள் முடிவு கொண்டு வருவதே எமது இலக்காகும் என்பதாக அமைச்சர் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட இடைக்கால வாக்குப்பதிவு கணக்கறிக்கை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அவர் தெரிவித்த கருத்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ சர்வதேச நாணய நிதிய செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. நாங்கள் அங்கீகாரத்துக்கு வருவதற்கு முன்னலே நாணய நிதியத்தின் செயற்பாடுகள் குறிப்பிடத்தக்க தூரம் சென்றிருந்தன. அதில் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் குறிப்பிடத்தக்க அளவு செயற்படுத்தப்பட்டிருந்தன. சர்வதேச பிணைமுறை தொடர்பான கொடுக்கல் வாங்கல்கள் செயற்பாடுகள் நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றன. இந்நிலையில் குறித்த ஒப்பந்தத்தில் சில குறைபாடுகள் இருக்கின்றன. அதற்கான கலந்துரையாடி சர்வதேச பிணைமுறையை மறுசீரமைப்பு செய்யும் கலந்துரையாடலை நீடிக்க எங்களுக்கு இயலாது. அவ்வாறு செயற்பட்டால் இந்த நடவடிக்கை மேலும் பிற்படுத்தப்படும். அதனால் சர்வதேச நாணய நிதியத்துடன் நாங்கள் எதிர்பார்ப்பது நாடு என்ற வகையில் நாங்கள் எதிர்கொண்டுள்ள பொருளாதார நெருக்கடியை முகாமைத்துவம் செய்து கொள்வதற்கு கொள்வதாகும். அந்த நடவடிக்கையே இதன் மூலம் தற்போது இடம்பெற்று வருகிறது. மாறாக நீண்டகால பொருளாதார திட்டத்துக்கு எங்களிடம் வேலை திட்டம் இருக்கிறது, அதனை நாங்கள் மேற்கொள்வோம். எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி நாணய நிதியத்துடன் கைச்சாத்திட முன்னர் பாராளுமன்றத்தை கூட்டி சர்வதேச பிணைமுறை பிரேரணைகளில் திருத்தங்களை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சி தெரிவிக்கிறது. அதனை செய்ய முடியாது, ஏனெனில் அதற்கு தற்போது காலம் போதாது. அதனால் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளுக்கு அமைய சர்வதேச பிணைமுறை நடவடிக்கையை உரிய காலப்பகுதிக்குள் முடிவு கொண்டு வருவதே எமது இலக்காகும். எமது அமைச்சரவையில் அனுமதிக்கப்பட்ட பிரகாரம் நாங்கள் முன்னுக்கு செல்வோம். மேலும் நீண்ட கால திட்டத்துக்கு அமைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதே எமது திட்டம். அதற்கு சிறிது காலம் செல்லும். அதனால் தற்போது நாடு எதிர்கொண்டுள்ள பொருளாதார நெருக்கடியிலிருந்து விரைவாக மீள உடனடி நடவடிக்கை எமக்கு தேவை. அதற்காக வெளிநாட்டு செலாவணியை பெற்றுக்கொள்ள முடியுமான துறைகள் தொடர்பில் கூடிய கவனம் செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்து சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகளை தற்போது நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போன்று வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு துறைக்கு எமக்கு அதிக வெளிநாட்டு செலாவணி கிடைக்கும். எனவே அந்த துறையையும் முறையாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்துக் கொள்வதாகவும் நேற்று தினம் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியதை நாங்கள் காணலாம்.